அப்போ இறைவன் தனித்திருந்தான், உயிர் மலத்தோடு இருந்தது, மாயை கண்மம் தனித்திருந்தது. இப்போ இறைவன் என்ன பண்ணார்? இந்த மாயை என்கிற பொருளை இருந்து உடம்பை வடிவாக்கம் செய்கிறான். உடம்பு டிசைன் பண்ணுறார். இப்படி கார் தொழிற்சாலை பல்வேறு வகையான கார்களை தயாரிக்கிறதோ, 800 cc, 1000 cc, 1500 cc, 2000 cc அப்படின்னு கார்களை வகை வகை, ஒரே நிறுவனம் தான் பல வகை காரை தயாரிக்குது. அதுபோல் இறைவன் மாயை என்கிற பொருளிருந்து ஊர்வன, நடப்பன, பரப்பன அப்படின்னு 4 வகை தோற்றம், 7 வகை பிறப்பு, 84 லட்ச வேறுபாடுடைய சட்டை. இப்போ மொத்தம் இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், இப்போ இறைவன் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி வச்சுட்டார். எது? 84 லட்சமான உடல் வடிவமைப்பை உற்பத்தி பண்ணி வச்சுட்டார். இப்போ இந்த ஆணவத்தோடு இருக்கிற உயிருக்கு பாருங்க, அதில் எத்தனை உயிர் கிடக்குது? எண்ணிறந்த உயிர்கள். இதில் இப்போ நம்மளையே எடுத்துக்குவோம், நாம் எடுத்துக்குவோம். இப்போ நம்மளை அங்கேருந்து எடுத்தார். எங்கள் ஆணவத்திலிருந்து நம்மளை இப்படி வெளியே எடுத்தார். எடுத்து என்ன பண்ணார்? இந்த மாயை என்கிற சட்டைக்குள்ளே கொண்டு சேர்த்தணும். சேர்த்தும் போது எந்த சட்டையை கொடுப்பது? சார், மிகப்பெரிய சிக்கலான விஷயம். ஏன் அது ஏன் 84 லட்சத்தை போய் கொடுத்தா என்னத்தை கூட்டுறதுன்னே தெரியலையே. அது நமக்கான பிரச்சனை, அவருக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்? அவர் என்ன பண்ணுகிறாருன்னு ஒரு ஃபார்முலா அதில் சொல்ல போகிறார். அதான் அது தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த செய்தி ஒரு சாதாரண செய்தி. இப்போ 84 லட்சம் என்கிற வேறுபாட்டை சுருக்குனா 7. ஊர்வன, நடப்பன, பரப்பன, நீர்வாழ்வன, மனிதர், தேவர் அப்படின்னு பிரிக்கிறோமா இல்லையா? சரி, அப்போ இதில் ஒரு உயிரை அனாதி காலத்தில் பிறப்பிலே இல்லாத இருக்கிற உயிரை ஒன்றை எடுத்து பிறப்புக்கு உட்படுத்த வேண்டும் என்றால் இறைவன் அந்த உயிரை அதிகபட்சம் தேவரா பிறப்பிப்பதா, இல்லை ஊர்ந்து போகின்ற விலங்கா பிறப்பிப்பதா, அல்லது தாவர, எதுக்கு இந்த உயிரை பிறப்பு எதை கொடுப்பது அப்படிங்கிற இடம் வரும்போது அவன் எந்த சிரமும் படுவதே இல்லைங்க. ஏன்? அவன் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கிறான். அந்த ஃபார்முலா வண்ணம் நம்மளை உட்படுத்துவான். உட்படுத்தும் போது அந்த இடம் வரும்போது நமக்கு சட்டையை இதுதான் உனக்கு சட்டைன்னு கொடுத்துருவான். ஏன்? அவன் நடுநிலையானன் என்பதை மறந்துவிடக்கூடாது.